வணக்கம். இப்போ செட்டிநாடு பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பால் பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. ஈவினிங் வந்து குழந்தைக பல் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது உண்மையிலேயே ஒரு நல்ல சிற்றுண்டி மாதிரி. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, உளுந்து இது வந்துட்டு ஈவனாக எடுத்துக்கணும். ஒரு ஒரு கப் எடுத்துக்கணும். பால் வந்துட்டு அரை லிட்டர், அப்புறம் திக்கான தேங்காய் பால் வந்துட்டு ஒரு டம்ளர், சர்க்கரை ஒரு கப், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் வந்து அது பொரிக்கிறதுக்கானது பொரிக்கிறதுக்கான அளவு, உப்பு வந்து ஒரு சிட்டிகை. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி உளுந்து ரெண்டையும் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு வந்துட்டு நல்லா வடை பதத்தில் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு இதாகிடக்கூடாது. பாலை காய்ச்சி இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அதில் தேங்காய் பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெயை சூடாக்கி அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். மாவு வந்து நம்ம குலோப் ஜாமுனுக்கு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டு அந்த பொரிச்சு எடுத்துக்கணும். பொரிச்சு எடுத்துட்டு அதை வந்து ஒரு சிலவங்க வந்து குளிர்ந்த ஒரு பச்சை தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பாலில் போடுவாங்க. ஒரு சிலவங்க வந்து அப்படியே போடுவாங்க. உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த பாலில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இதில் என்ன விஷயம் கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மாவு வந்து புளிக்கக்கூடாது. அரைச்ச உடனேயும் கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடணும். அதே மாதிரி பணியாரத்தை பாலில் ரொம்ப ஊற விட ஊற வைக்கக்கூடாது. பரிமாறுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பாலில் சேர்த்தோம்னா போதுமானது. தேவைப்படுறவங்க வேணால் முரு முந்திரி, பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.